நாமக்கல்லில் அதிமுக வேட்பாளர் தமிழ்மணியை ஆதரித்து நடிகையும் அதிமுக மகளிர் அணி இணை செயலாளருமான காயத்ரி ரகுராம் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் தான் பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் கொண்டுவரப்பட்டது என்றும், அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பெற்றுத்தரப்பட்டது என்றும் கூறினார்.
இன்னைக்கு வந்து கேஸ் பிரைஸ் எவ்வளோ? மத்திய அரசு குறைக்க மாட்டேங்குது. கேட்டா எலெக்ஷனுக்கு மட்டும் இப்போ குறைச்சிருக்காங்க, இப்போ எலெக்ஷனுக்காக குறைச்சிருக்காங்க. திருப்பி எலெக்ஷன் முடிஞ்சுட்டே திருப்பி டபுள் மடங்கு ஏத்துவாங்க. அதே மாதிரிதான் பெட்ரோல் பிரைஸும் டீசல் பிரைஸும் இப்படிதான் வந்து சும்மா இப்போ குறைப்பாங்க, அப்புறம் வந்து ஏத்திடுவாங்க. இந்த போதை பொருள்னால பெற்றோர்கள் அவ்வளவு பேர் இன்னைக்கு கஷ்டப்பட்டு அழுறாங்க அழுறாங்க. மனசுல வந்து அப்படி வயித்துல அப்படி புலி கரைக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரே வருஷத்துல பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. ஐயா அவர்கள் நீட் தேர்வுனால இந்த பொய்யான வாக்குறுதியெல்லாம் கொடுக்கல, ஆனா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒடி இடஒதுக்கீடு கொடுத்தாங்க மாணவர்களுக்காக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.